ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பனங்கிழங்கு. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிராமத்துல இருந்தால் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. காட்டில் பாருங்கள், தன்னைப்பால் எல்லாம் முளைச்சி கிடக்குது. சீம்பு பாருங்கள், பாருங்க, இது வெட்டினா சீம்பு சாப்பிட்லாம். சீம்பு பாருங்கள், எத்தனை சீம்பு எல்லாம் காட்டில் தன்னைப்பால முளைக்கிறது கைஸ். ரெண்டு சீம்பு இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் சீம்பு சாப்பிட்ருக்கிறீங்க, அது கமெண்டில் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் கைஸ். இது வாரம் ரொம்ப டைட்டாக இருக்குது கைஸ். ம் பனை மரத்துலும் தன்னைப்பால் விழுந்து தன்னைப்பால் முளைக்குது கைஸ். இதெல்லாம் பாருங்க எப்படி ஓடிக்கிறாங்க முளைப்பெல்லாம். இது ஒன்று தானே வந்துகிட்டே இருக்குது, அத்தனை முளைச்சிக்குது. பனை மரத்துலேருந்து விழுந்தது எல்லாத்தையும் முளைச்சிட்டே இருக்குது கைஸ். அதாவது எத்தனை மூணு மூணு காய் இதில் மூணு சீம்பு சாப்பிடலாம். அப்படி விட்டுட்டா பனை மரமாக வளர்ந்துருக்கு. இதுலேயும் பாருங்க, இது யாராவது சாப்பிட்ருக்கீங்க எல்லாம் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். கிராமத்தில் ஏதாவது வாழ்ந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சிருக்கு. புடுங்க புடுங்க ஏகப்பட்டு வந்துகிட்டே இருக்குது. பயங்கர டைட்டாக இருக்குது கைஸ். நான் சின்ன பையனாக இருக்கும்போது நான் எங்கள் அம்மா தம்பி எல்லாம் இதெல்லாம் பனங்கிழங்கு பொறுக்கிட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு முளைக்க போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து வெயிட் பண்ணி அது முளைப்பு வந்ததுக்கப்புறம் பிடுங்கி சாப்பிடுவோம். இப்போ கீழே விழுந்தது நமக்கு கிடைக்குது. எடுக்க எடுக்க ஒன்று வந்துகிட்டே இருக்குது கைஸ். நீங்களும் சாப்பிட்றீங்களா? வாங்க அந்தியூருக்கு வாங்க, எங்கள் ஊருக்கு வாங்க, சாப்பிட்லாம். வாங்க வாங்க அந்தியூருக்கு வாங்க, உள்ளே வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம். இதுக்கடியில் காளானே முளைச்சி கிடக்குது. ஏதாவது பெரிய பெரிய கிழங்கா முளைச்சிக்குன்னு இதில் ஒரே ஒரு கிழங்கு தான் முளைச்சிது. அதான் அழுகி போன மாதிரி தெரியுது. அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு சத்தானது காய்ஸ். நீங்கள் வெளியூரில் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதுனால இதை ரெண்டு டெய்லி சாப்பிட்டு போனீங்கன்னா உடம்புக்கு எவ்வளோ சத்து தெரியுமா?
சத்தானது, சுவையானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. அட்டையெல்லாம் கிடக்குது. சரி, பொது பொதுன்னு இருந்தால் முளை டக்குன்னு வந்துடுது. மண் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால வர மாட்டேங்குது. காய்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இதெல்லாம் வெட்டி சாப்பிட போகிறோம். நீங்கள் யார் யார் சாப்பிட்ருக்கிறீங்க? நெக்ஸ்ட் வீடியோ வேணுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். பாய் பாய், டாட்டா.